குழந்தைங்க பெற்றுட்டா மட்டும் போதாது, அதை வளர்க்கவும் தெரியணும்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. குழந்தை வளர்ப்புங்கிறது ஒரு கலை. இது நிறைய பேரண்ட்ஸ் உணர்றதே இல்லை. குழந்தைங்க நம்முடைய கட்டுப்பாடு தான் இருக்கணும். என் பிள்ளை என் பேச்சு தான் கேட்கணும், என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு அடிமை மாதிரி தான், அவன் என்ன நான் சொல்லத்தான் கேட்கணும், அவனுக்குன்னு என்ன ஆசை பாசங்கள், இந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிறீங்க. அது தப்பு. முதல்ல குழந்தைகிட்ட என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல குழந்தைகிட்ட வந்து மற்ற குழந்தைகிட்ட ஒப்பிடாதீங்க. அவனை பாரு எவ்வளோ படிச்சுக்கிறான், உனக்கு என்ன படிக்கிறதுக்கு, அவனோட அதிகமாக உனக்கு வாங்கி தரனே, அவங்க அப்பா ஏழ்மை தான் இருக்கிறாரு, கூலி தொழிலாளி, அவன் பையனில் படிச்சிருக்கானே, நான் உனக்கு லட்ச லட்சமாக செலவழிக்கிறேனே, அதெல்லாம் சொல்லாதீங்க குழந்தை. அந்த ஒப்பீடே செய்யாதீங்க குழந்தைகிட்ட இருந்து. அப்புறம் குழந்தையோட கருத்துக்களை கேளுங்க, குழந்தைகளுக்கு பேச வாய்ப்பு கொடுங்க. அந்த நீங்களே பேசிருக்கணும், குழந்தை கேட்டுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைக்கும் பேச ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த குழந்தை சொல்றதை காது கொடுத்து கேளுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். வந்து குழந்தைங்க மேலே ஒரு விஷயத்தை திணிக்காதீங்க. நான் சொல்றது நீ செஞ்சே ஆகணும் அந்த மாதிரி விஷயத்தை குழந்தை சொல்லாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆசா பாசங்கள் இருக்கும், அதை நீங்கள் கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மதிப்பீடு, அதாவது குழந்தைகளை வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் விமர்சனங்கள் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. நீ செய்கிற தப்பு, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், விமர்சனங்கள் பண்ணாங்க, அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற பேரில் நெகட்டிவாக அந்த குழந்தைய சொல்லிட்டே இருக்காதீங்க. இதை மாதிரிலாம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை வந்துட்டு நாடு வெறுப்படைய ஆரம்பிச்சிடும். பேரண்ட்ஸ்னாலே ஒரு வெறுப்பு, அப்புறம் வளர்ந்த பிறகு அதனால நிறைய இன்னைக்கு முதியோர் இல்லம் பெருகிட்டு இருக்குது. 2K kids வந்து முதியோர் பெருகிறதுக்கு இது ஒரு மெயின் காரணமாக சொல்லப்படுது. அன்னைக்கு அப்பெல்லாம் இல்லவே இல்லை பார்த்தீங்களா. ஸோ குழந்தையோட உணர்வுகளை புரிஞ்சு நம்ம நடந்துட்டோம்னா குழந்தைகள் நமக்கு பிள்ளைகளாக இருந்துப்பாங்க.